ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழக அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் இந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது பட்டா அப்ளை பண்ணும்போது இந்த காரியத்தை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இ சேவைக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படின்றத தான் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இது ரிலேட்டடாக ஒரு ஜீவோவும் வெளியிட்டிருக்காங்க. செய்தி வெளியீடுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று என்னைக்கு வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது நாலு இருபது இருபத்தஞ்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தனியார் அரசு இ சேவை மையங்களிலும் பணிபுரியும் பணியாளர்கள் பட்டா மற்றும் இதர சான்று கோரி விண்ணப்பம் செய்ய வரும் விண்ணப்பதாரிடம் இருந்து விண்ணப்ப கட்டணமாக அரசு நிர்ணயம் செய்த தொகையை விட கூடுதலாக இருநூறு ரூபாய் கோரப்படுகிறது. மேலும் பட்டா மற்றும் இதர சான்றுகள் கோர வரும் பொதுமக்களிடம் தாங்களே சம்பந்தப்பட்ட அலுவலகத்திலிருந்து பட்டா பெற்று சான்று பெற்றுத் தருவதாக கூறுகிறாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது இ சேவையில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இப்போது எல்லாமே ஆன்லைன் ப்ராசஸ் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ பட்டா அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் சரி, community certificate, income certificate, so எல்லாமே ஆன்லைன் ப்ராசஸ். ஸோ ஆன்லைன் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந் அதுக்கான சொல்யூஷன்ஸை வந்து வித்தின் the fifteen டேஸில் அவங்க வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஸோ அந்த லாகின் ஐடி வந்து அவங்க வந்து கண்டிப்பாக இல்லை கொடுக்கலனா ஸோ மேலே இருக்கிற அவங்களுக்கு மேலே இருக்கிற அதிகாரிங்களுக்கு வந்து அதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து போகும். ஸோ அதனால் அந்த சம்மந்தப்பட்ட அலுவலகத்தில் அவங்களுக்கு ரிசீவ் ஆகிருக்க அந்த ஸோ இதில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆன்லைன் மூலமாக பட்டா அப்ளை பண்ணுறதுக்கு ஸோ அதாவது கவர்மெண்ட் அரசு வந்து நிர்ணயித்த தொகையை விட கூடுதலாக வந்து இரநூறுபாய்க்கு மேலே வந்து அதுக்கான தொகையை வந்து வசூலிக்கிறாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்ளை பண்ண வர அந்த பொதுமக்களிடம் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நாங்களே இ சேவையில் வந்து அப்ளை பண்ணி அந்த சம்மந்தப்பட்ட அலுவலரை சம் சந்தித்து உங்களுக்கு வந்து நாங்கள் பட்டா வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லி ஸோ அதுக்கு ஈடாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லம்ப்ஸ் அமௌண்ட்டாக அவங்க வந்து வாங்கி வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி ஸோ நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாவட்ட நிர்வாகத்துக்கு பொதுமக்கள் மூலமாக வந்து போயிருக்கு. ஸோ இதை வந்து கம்மி பண்ணணும், ஸோ இந்தமாரி நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது அதை தான் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஸோ இதர சான்றுகள் கோர வரும் பொதுமக்களும் தாங்களே சம்பந்தப்பட்ட அலுவலகத்திலிருந்து பட்டா மற்றும் சான்றுகளை பெற்றுத் தருவதாக கூறி அதற்கு மூலம் அதற்கு ஈடான தொகையை பெற்று வருகின்றன. எனவே மாவட்ட நிர்வாகத்துக்கு பொதுமக்களிடமிருந்து தொடர்ந்து புகார்கள் வந்த வண்ணமே உள்ளது. விண்ணப்பதாரிடமிருந்து விண்ணப்ப கட்டணத்தை விட கூடுதலான தொகையினை பெறுவதும் பட்டா மற்றும் இதர சான்றுகள் பெற்றுத் தருவதாக இடைத்தரகர்கள் மேற்கொள்வதும் சட்டத்துக்கு புறம்பானது ஆகும். எனவே இதுபோன்ற புகார்கள் வர பெரும் சம்பந்தப்பட்ட இ சேவை மையங்களின் பொறுப்பாளர்கள் மற்றும் தொடர்புடைய பணியாளர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று எச்சரிக்கப்படுகிறது. மேலும் சம்பந்தப்பட்ட நபர்கள் உடனடியாக பணியிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள். எனவே இதுமேல் குற்றவியல் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வட்டாட்சியர்களும் தங்களுடைய ஆளுமைக்கு உட்பட்ட பகுதியில் இயங்கும் இ சேவை மையங்களில் கண்காணிப்பு மேற்கொண்டு மேற்படி புகார் வராத வண்ணம் உரிய நடவடிக்கை எடுக்குமாறும் தெரிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ இது சம்மந்தப்பட்ட புகார்கள் எதனா இருக்குது அப்படின்னா ஸோ அங்கேயே மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் ஸோ அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர், லேண்ட்லைன் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து புகார் செய்யலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமேட்டு வந்து பட்டா எதனா அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து இதுக்கான ஜிஓ வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்திலும் இதுக்கான நடைமுறைகள்ஸ் வந்து இருக்குது. ஸோ இடைத்தரகர்களை வந்து நம்பி அவங்ககிட்ட வந்து உங்களுடைய பேமெண்ட்டை வந்து நீங்கள் லாஸ் லாஸ் ஆக தேவையில்ல அப்படின்னு சொல்லி ஸோ எல்லாமே ஆன்லைன் ப்ராசஸ் தான். ஸோ நீங்கள் வந்து டேரெக்டாக அவங்க இன்கேஸ் எதனா கொரிக்கு கேட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நேரில் போய் சந்தித்து உங்களுக்கான டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்குற மாரி இருக்குமே தவிர மற்றது எல்லாமே ஆன்லைன் ப்ராசஸ் தான். ஸோ அதனால் நீங்கள் இனிமேட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது அதுக்கான டீட்டெயில்ஸை ப்ராப்பராக அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ யாரும் நீங்கள் பேமெண்ட்டை பே பண்ணி எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்ணி பட்டா வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ ஆன்லைன் மூலமாகவே, ஏன்னா ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக அதுக்கான ஆக்ஷன்ஸ் வந்து எடுக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Thanks.